அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் போடியிலிருந்து சரியாக ஒரு 7வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு 36 ஏக்கர் ஒரு தரிசு நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 31 ஏக்கர் தரிசு நிலம் வந்து பார்த்திங்கன்னா எந்தவித ஜம்பிங்கோ அல்லது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிகேஷன்ஸ் ப்ராப்பர்ட்டியோ கள்ளர் ஜாதி பஞ்சமி அப்படின்ற சொல்கிறதான எந்த இதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு அருமையான ஒரு பட்டா லேண்டுங்க. பத்திரம் போட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்துக்கிட்டு பொது சொத்து இல்லை, ஒரு தனிநபர் சொத்து. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். உள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஹாலோ பிளாக்கில் கட்டின பெரிய வீடு, செட்டு, செங்கற்கால வாசல் வந்துக்கிட்டு முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல போரோ கிணறோ சர்வீஸோ கிடையாது. நார்மலாக வீட்டு சர்வீஸ் மட்டும் ஒரு சர்வீஸ் வந்துட்டு இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 தென்னை நாற்று வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. 750 தென்னை நாற்று வந்துட்டு கைவசம் வச்சுருக்காங்க. கொடுத்துருவோன்றனால அந்த பேலன்ஸ் இருக்க 750 தென்னை நாற்றை வந்துட்டு போடலை. இது வந்துட்டு சரள கலந்த செவ்வல் காடு தாங்க. அங்கங்கே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கற்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும் இருக்கும். அதனால் வந்துக்கிட்டு இது மண்ணுக்கு எதுவும் சேதப்படுத்துறாது. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. போடியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழியே வந்துட்டு தரிசு நிலமே வந்துட்டு 20 லட்சம் 25 லட்சம் போகுங்க. ஆனாலும் ஒரு ஏக்கரோட விலையே 13 லட்ச ரூபா. இந்த 13 லட்ச ரூபான்றது முடிவான விலை இல்லை. இந்த விலையிலிருந்து மிகச்சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.